ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்லேயே ஒரு சின்னதாக ஒரு ஃபிஷ் எல்லாம் சேல் பண்ணுற மாதிரி ஒரு அக்யூரியம் செட்டப் பண்ணியிருக்கேன். அதில் பெரிய பட்ஜெட்டில் ஒரு சின்னதாக ஒரு பட்ஜெட்டில் வீட்லேயே நம்ம ஒரு சின்னதாக ஒரு தொழிலாக நம்ம இது பண்ணது. அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணியிருக்கேன் அதையும் பார்க்கலாம். பின்ன அதில் எப்படி வாட்டர் சேஞ்ச் பண்ணுறோம், எப்படி ஏது லிக்விட் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This is my entertainment.
அப்போ நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஃபிஷ் அக்யூரியம் செட்டப் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிரில் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம இல்லாத நேரங்கள்லையோ அதை யாராச்சும் தட்டி விடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வச்சுருக்கு. இதில் தான் நம்ம ஃபிஷ்ஷை வச்சு நம்ம அக்யூரியம் அங்கே ஒரு அஞ்சாறுனா நம்ம வச்சுருக்கு. டெமோ ஃபிஷ்ஷுக்கு வேண்டிய அக்யூரியங்களை வச்சுருக்கு. பின்ன பார்த்தீங்கன்னா அதோட ஃபீடு, அந்த பிளாஸ்டிக் செடி, அக்யூரியம், பின்ன பவுல், இதெல்லாம் நம்ம இதில் வச்சுருக்கு. இப்போ நம்ம இதை திறந்து வாங்க எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிற ரேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சாறு வகையான வெரைட்டி ஃபிஷ்கள் நம்ம இதில் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபிஷ்ஷும் மோலி ஃபிஷ்ஷுக்கு நான் நேற்று நேற்றே நான் தண்ணி சேஞ்ச் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு அக்யூரியங்களுக்கு நம்ம தண்ணி சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா, இதெல்லாம் சேஞ்ச் பண்ணது நேற்று. இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ்ஷு. இது மாதிரி நம்ம வேறு ரெண்டு மூணு அக்யூரியங்களுக்கு இன்றைக்கி தண்ணி சேஞ்ச் பண்ண போகிறோம். அதைத்தான் நம்ம ஒரு வீடியோவாக இன்றைக்கி பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா கலர் மாறி இருக்குது. அப்போ இதை நம்ம இன்றைக்கி சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எடுக்கும்போதே நான் ஒன்று ஒன்றா வாய்ஸ் பண்ணலான்னு நினச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. காற்றோட சவுண்டும் நம்ம பக்கத்தில் வேறு வேறு சவுண்டுகள்லாம் நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. அதனால தான் நான் அப்போ நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணல. இப்போ தனியாக ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் என்ன பண்ணுறோம்னா, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம அந்த மீனுங்களெல்லாம் பிடிச்சி அந்த கப்பில் நம்ம மாற்ற போகிறோம். இருக்கிற எல்லா மீனையுமே நம்ம இதிலிருந்து நம்ம அந்த கப்புக்கு மாற்றியாச்சு. இப்போது பார்த்தீங்களா, இதான் எல்லா மீனையும் நம்ம கப்புக்கு மாற்றியாச்சு. இனி அந்த கப்பை மாற்றி வச்சுட்டு இனி நம்ம வந்து இந்த அக்யூரியத்தை நம்ம அதில் இருக்கிற நம்ம அந்த கலர் ஸ்டோன் கல் கலர் கல்லுங்களெல்லாம் எடுத்து கலர் ஸ்டோனுங்களெல்லாம் மாற்றிடலாம். கலர் ஸ்டோன்லாம் மாற்றி க்ளீன் பண்ணி நம்ம போட வேண்டியது வருது. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த டியூப்பு வருது பார்த்திங்களா, ஏர் டியூபையும் அதோட ஸ்டோனையும் நம்ம ஒன்று கூட கழுவிக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டு ஓடுறதோட ஒரு வழுவழுப்பு தன்மையான ஒரு இது அதில் ஒட்டியிருக்கும். அதனால் நம்ம அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த கல்லை பூரா எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம அக்யூரியங்களை ஒரு அதோட அக்யூரியங்களோட கலர் மாறும்போது, தண்ணிங்களோட கலர் மாறும்போது நம்ம உடனடியாக அக்யூரியங்களை க தண்ணிங்களை மாற்றி க்ளீ டேங்கை க்ளீன் பண்ணி தண்ணியை மாற்றுறது கொஞ்சம் மீன்கள் இழப்புக்களை நம்ம இல்லாமல் ஆக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டோனெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு சின்னதாக ஒரு துணியை வச்சு நம்ம அந்த அக்யூரியங்களை சுற்றி நம்ம தேய்ச்சி கொடுக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா அதை நம்ம ஃபுட்டு ஓடுறதுனால தண்ணியோட பழைய தன்மையினால் அதில் வந்து ஒரு வழுவழுப்பான ஒரு ஒரு பாசம் போல் வழுவழுப்பான ஒரு அமை இதை ஒட்டி இருக்கும். அதை நம்ம பூரா நீட்டாக கழுகி நீட்டாக தேய்ச்சி எடுத்துடலாம். அப்போ தான் ஒரு வழுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ளைனான அக்யூரியத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே வந்து கைவிட்டு பார்த்தீங்கன்னா வழுவழுப்பாக இருக்கும். இப்போ நம்ம துணி எடுத்து தொடச்சி நீட்டாக்கியாச்சு. இன்னி பார்த்தீங்கன்னா இந்த துண்டு ஓசை வச்சு நம்ம இந்த தண்ணியை வந்து ஓசு வழியாக நம்ம வெளியே எடுக்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை ஓசை இது தண்ணியில் வச்சுட்டு வாய் வழியாக உறிஞ்சி எல்லாம் விடுவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த கெட்ட தண்ணி நம்ம வாய்க்குள்ளே போக வேண்டிய இது வரும். அதனால் அந்த ஓசை இப்படி மடக்கி பிடிச்சிட்டு நம்ம அக்யூரியம் டேங்க்குள்ளேயே நம்ம விட்டோம்னா அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி உள்ளே போனாலே ஒரு சைடு நம்ம அடைச்சி பிடிச்சிட்டு ஒரு சைடு டேங்க்குள்ளே வச்சுட்டு நம்ம வேஸ்ட்டு தண்ணி விழுற ஒரு பக்கெட்டை வச்சுட்டு அதில் உள்ளே விட்டு இந்த கையை நம்ம விரல எடுத்துட்டோம்னாலே நீட்டான தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். இல்லாமல் நம்ம வாய் வச்சு உறிஞ்சுறதுனால அது ஏதாச்சும் கெட்ட தண்ணி நம்ம உடம்புக்குள்ளே போக வேண்டியது வருது. இப்போ மேக்ஸிமம் இந்த தண்ணி போனால் நான் வெளியே எடுத்தாச்சு. நம்ம அக்யூரியங்கள் சின்னதாக இருக்கறனால நான் அது எடுத்தும் கூட அந்த தண்ணி நமக்கு கீழே ஊற்றுறக்கிற சைஸ் தான் அக்யூரியம் இருக்குது. பெரிய அக்யூரியம்னா நம்ம எடுக்க முடியாது. இது நம்ம சின்ன சைஸுங்காட்டியும் நம்ம கீழே தண்ணி ஃபுல் தண்ணி நமக்கு ட்ரைன் பண்ண முடியுது. இனி அதை நீட்டாக கழுகியாச்சு. இனி பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்டோன் கல்லுங்களை நல்லா நீட்டாக கழுகிட்டு அதில் கல்லுங்களை போட வேண்டியதுதான். இந்த கலர் கல்லுங்களெல்லாம் இதில் கழுகி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வளமான தண்ணி தான். நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணுற நம்ம செடிங்க, புரோட்டன்ஸ், நல்ல நம்ம பூச்செடிங்க ஏதாச்சும் வச்சிருந்தா அதுக்கே இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீனோட வேஸ்ட் தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளமான தண்ணி தான். இப்போ பார்த்திங்கன்னா கல்லை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அக்யூரியத்துக்குள்ளே கல்லை நம்ம போட்டாச்சு. இனி அதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற தண்ணியை நம்ம இதில் ஃபில் பண்ண வேண்டியதான். நம்ம பைப்புங்களில் வர்ற தண்ணி அதெல்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம விடுறது நம்ம தவிர்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிங்களை பார்த்தீங்கன்னா பவுட்ரு, ப்ளீச்சிங் பவுட்ரு இல்லாட்டா க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சு வர்ற தண்ணியாக இருக்குது. அதனால் அதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக விட்டோம்னா மீன்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் சாக வேண்டியது வரும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற பைப்பு தண்ணியை அண்டர் கிரவுண்டில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு அதைத்தான் நம்ம மேலே டேங்கில் ஏற்றி அதை நான் வந்து பழசாக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அதைத்தான் நான் ஃபில் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அது கூட நான் ஒரு லிக்யூட் வர்றேன். அது பார்த்தீங்கன்னா ஆன்டி ஃபங்கஸ்ன்னு தான் அதோட பேர், லிக்விடோட பேர். அதை நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியை விட்டுட்டே இருக்கும்போது ஏரேட்டர் நம்ம தூக்கி போட்டாச்சு. அதில் நம்ம ஒரு சொட்டு ஆன்டி ஃபங்கஸும் நம்ம விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி வந்து இந்த ஆன்டி ஃபங்கஸ் விடும்போதே தண்ணி பார்த்திங்கன்னா உள் நார்மல் தண்ணியை விட ஒரு கண்ணாடி ஒரு த்ரீ டி மாதிரி அந்த தண்ணியோட இது ப பவர் ஆயிடுது. வேகம் நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கெல்லாம் அந்த தண்ணியோட கிளாரிட்டி நல்லாயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிடலாம். இப்போ முக்கால் பாகம் ஃபில் பண்ணியாச்சு. இனி பார்த்திங்கன்னா இது நம்ம ஓசை அடைச்சிட்டு இனி நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை இனி நீட்டாக அதில் விட்டுறலாம். அதான் ஃப்ரண்ட்டையும் கூடி ஒன்று தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுல ஒரு நார்மல் நியூஸ் பேப்பர் வச்சு கூட ஒன்று தொடச்சி விட்டிங்கன்னா பளியர்னு இருக்கும் அந்த கிளாஸு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி நீட்டாக இருக்குது. ஆன்டி ஃபங்கஸையும் நம்ம ஒரு பாயிண்ட் விட்டுருக்குது. இப்போ இந்த இது எடுத்து வச்சுருக்க மீனையும் நம்ம அதில் விட்டுறலாம். இனி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அந்த தண்ணி கலங்கவோ பிரச்சனைகளும் வராது. அதில் ஏதாச்சும் மீன்கள் ஏதாச்சும் இழப்பு வந்தால் மாத்திரம் நம்ம பார்த்த மாதிரி மீன் தூக்கி நம்ம வெளியே போட்டுறணும். அதுலேயே வச்சிருந்தோம்னா தண்ணி வேகம் கெட்டு போயிடும். வீட்டில் இருந்தாலும் நம்ம எங்கேயாச்சும் ஷாப்பில் இருந்தால் இது நம்ம பண்ண ஃபாலோ பண்ண வேண்டியது வருது. இப்போ அதே நம்ம எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்படி தான் நான் எல்லா அக்யூரியங்களும் நான் டெய்லி நான் க்ளீன் பண்ணி டெய்லியும் இல்லை க்ளீன் பண்ணுற டைம் இப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு இதுவரை மீனுங்களோட இழப்புகள் அதிகம் வர்றதில்லை. நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா மீன்கள் வாங்கிட்டு போகிறாங்க, மீன்கள் செத்து செத்து போங்கிற பிரச்சனையெல்லாம் வரும். இந்த மாதிரி நம்ம இது பண்ணுறனால நமக்கு எந்த பிரச்சனையும் மீன்களுக்கு வர்றதில்லை. இதெல்லாம் நான் பார்த்து இது இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த அக்யூரியம் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணி இது தான் பார்த்திங்கன்னா அந்த ஆன்டி ஃபங்கஸ்ங்கிறது இந்த லிக்விடு. இது ஒரே ஒரு துளி விட்டால் போதும். நம்ம தண்ணி மாற்றும் போது ஒரு துளி விட்டுட்டு அது கையோட தண்ணியே நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணுறனால தண்ணிகள் நீட்டாக இருக்குது, எந்த இதுவும் இல்லை. இந்த வாங்கினதுக்கு இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா ரேட்டில் தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. இனி இந்த டேங்கையும் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இதில் இருக்க வேண்டிய மீன்களையும் போடலாம். அப்போ நண்பர்களே, நமக்கு இந்த அக்யூரியத்தில் இந்த மீன்களோட தண்ணிகளை மாத்திரம் இன்றைக்கி பார்த்தோம். இனி அடுத்த நம்ம வந்து பீட்டா ஃபிஷ்ஷுங்களோட வாட்டர் சேஞ்ச் எப்படி, எதுலெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணணும், பாதாம் இலையெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நான் அதை சேஞ்ச் பண்ணுறேன். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நண்பர்களே, இதுதான் நம்ம ஒரு அக்யூரியம் ஷாப்பு. இது பெரிய அளவில் ஒரு சின்னதாக தான் நம்ம பண்ணியிருக்குது. வீட்லேயே நம்ம ஒரு சின்ன ஒரு வருமானத்துக்கான ஒரு இதுதான். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு நாலு ஒரு அஞ்சாறு அக்யூரியம் நம்ம வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் இல்லை, நம்ம வீட்லேயே ஒரு சைடு நம்ம ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இருக்கணும் இல்லை, வீட்டு வேலையை செஞ்சு அதை நம்ம பார்த்துக்கலாம். அப்போது இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு நாளுக்கு நான் தண்ணி மாற்ற வேண்டியது வரும். உங்களுக்கு எப்படி நான் மாற்றணும் காணிக்க தான் இது வந்தேன். அந்த ஓஸ் பார்த்தீங்கன்னா மேலே ட்ரம்மு வச்சு அதை நான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ட்ரம்மில் நம்ம பவுடர் தண்ணி வரதுனால அந்த தண்ணியை ரெண்டு மூணு நாள் பழக்க வச்சு அந்த தண்ணி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு மீனுக்கு எந்த இழப்பும் வர்றதில்லை. அப்போ நண்பர்களே, இதுதான் நம்ம வீடியோ. இனி அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.